தாயே பராசக்தி!
பாட்டி, என்னாச்சு? எதுக்காக இப்படி கத்துனீங்க?
இந்த கிராமமே அழிய போகுது, நம்ம குலம் அழிய போகுது.
பாட்டி, நடு ராத்திரியில ஏன் வளர்றீங்க?
நான் கனவுல பார்த்ததை தான் சொல்றேன். தெய்வத்தோட கோபம் இன்னும் அடங்கவே இல்லை.
எல்லாம் சரியாயிடும், பேசாம படுங்க.
ஈஸ்வரா, எங்களை காப்பாத்துற ரட்சகனை சீக்கிரம் இங்க அனுப்பு.
டேய், ஓடாத. டேய், ஓடாதடா. நில்லுடா, டேய்.
ஏய், ஓடாத, நில்லு.
ஓடாத, நில்லு. சொன்னா ஏய், ஏய், மூச்சு வாங்குதுடா, டேய்.
சொன்னா கேளு, நில்லு.
ஓடாத, டேய். நில்லுடா, டேய்.
ஏய், சொன்னா கேளுடா, நில்லுடா.
ஏய், நில்லுடா, டேய். ஓடாத, ஓடாத, சொன்னா கேளு. எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னைய. டேய், ஓடாத. ஏய், நில்லு, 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 நில்லு. அவன் முன்னால போய் மறைஞ்சிட்டான்.
அப்ப பின்னால போலாமா? உங்க அஜாக்கிரதையால அந்த கைதி தப்பிச்சிட்டான். அவனை கண்டுபிடிச்சு கொண்டு வரலைன்னா உங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்.
எஸ் சார், நீ கொஞ்சம் இப்படி வா. நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், இப்படி நில்லு. இத தாண்டினா தான் கொடவலூர் கிராமம். அங்க கொஞ்சம் பேர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல போனா நம்மள கட்டாயம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப நாம வேஷம் மாத்துறது நல்லது.
அது நல்ல ஐடியா.
ராகவா, நான் ஸ்டெடியா இருக்கேன். டேய், என்ன பிடிக்காதடா.
ஆ, சரி, நான் பிடிக்கல. அது அது முள்ளு இல்ல, மணலு.
என்னடா கீழே முள்ளா இருக்கு? யாருடா மேல இருந்து டார்ச் அடிக்கிறது?
டார்ச் இல்ல, சந்திரன் சந்த மாமா. சரி, காலையில பார்க்கலாம். Good night.
Good night.
அடியே, ஏண்டி?
என்னடா கூப்பிட்டியா?
அடியே அடியே.
ராகவா, வீடு மாறி வந்துட்டாவா?
ஆ, இதுதான் என் வீடு.
அப்ப அந்த பொண்ணு யாரு?
அது என் பொண்டாட்டி.
எனக்கு சொல்லவே இல்லை.
ஆ, இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் சொல்லல.
ஆஹா.
ஏய், நீ உள்ள போடி.
ஏய், பொண்ணுங்களை திட்டுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
சாரி.
ஆ.
ஆ ராவா.
என்ன?
நான் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். ஆ, சூளையில ஆள் இல்ல நீ போய் அங்க காவல் இருக்கணும்.
எப்போ?
இப்பவேதான்.
இப்பவே வா.
போட பண்ணி.
என்ன சொன்ன?
போடா பண்ணி.
ஆ இப்படி மரியாதையா சொன்னா தானே இந்த ராகவன் கேப்பான் போவான். ஆ, கொஞ்சம் தள்ளு.
நீ என்னடா யோசிக்கிற? எனக்கு மனசாட்சி இல்லைன்னு நினைக்கிறியா? மகாபாரதத்துல கர்ணன்டா, மனச திறந்து பாருடா. நீ என் சூளைக்கு காவல் இருக்கும் போது நான் உன் வீட்டுக்கு காவல் இருப்பேன்டா. வல்லப்பனுக்கு பெரிய மனசு இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கணும்டா.
சாரி வல்லப்பண்ணா. பாத்தியாடி வல்லப்பண்ணனோட விசால மனச.
புரிஞ்சு போச்சுல உனக்கு?
புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சிருச்சாடா?
வல்லப்பண்ணனோட மனசு நல்லா புரிஞ்சு போச்சு இத நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
ஆ, அது போதும்டா எனக்கு.
போயிட்டு வர வல்லப்பண்ணா.
நீ தைரியமா போறாகவா உன் பொண்டாட்டிய நான் நல்லா பாத்துக்குவேன்.
அதனாலதான் நான் போறேன்.
ம், நீ கஷ்டப்பட்டு காலையில எந்திரிச்சு வந்துடாத.
அப்ப டீ குடிக்கிறது எப்படி?
நான் கொண்டு வரேன்டா.
சக்கரை போட வேணாம்.
ஆ, சீக்கிரமா வரக்கூடாது.
அப்ப சரி காலையில பாக்கலாம். ம் டீ ஆறாம கொண்டு வரணும்.
ஆ, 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 ஓ, ஆ. ஆ. நம்ம சவுண்ட் எக்கோ ஆகுது. என்ன கொட்டா ஆத்தா பாம்பு வந்துருச்சு. பாம்பு மாயமாயிடுச்சு. ஒருவேளை பேயா இருக்குமா? யாருடா அது? யாருடா? பாம்பா இல்ல பேயா? ஆ? என்ன பயமுறுத்தாதீங்க எனக்கு ஒன் பாத்திரம் லுங்கியில வந்துருச்சு யாரு இவன் தமயந்தி வீட்டுக்கு போறான் தமயந்தியும் தப்பா போறாளோ?